வாழ்க்கையில ஏதாவது ஒரு முக்கியமான டிசிஷன்ஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி நேரத்துல நம்மளுக்கு என்ன ஒரு தடங்கல்கள் இருக்கு? நம்ம வந்து ஒரு டிசிஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுனா நம்மளுக்கு முதல்ல அந்த டிசிஷன் மேல நம்ம சொல்ற ஒரு டிசிஷன் கரெக்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை அதுல இருக்கணும். நம்ம எப்படி வாழ்ந்தோம், இப்போ எப்படி இருக்கோம், நம்ம இன்னுமே வாழ்ந்து என்ன யூஸுங்கிற அந்த ஒரு தாட் ப்ராசஸ்ல போயிட்டாங்கன்னா இன்னுமே அவங்களோட டிக்ளைன் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். Poongaatru நேர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியது முதல் வணக்கம். நம்ம இன்னைக்கு பேச போற தலைப்பு வந்து நம்ம வந்து முதியோரா போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற போது நம்மளுக்கு எப்படி ஒரு டிசிஷன் மேக்கிங், அதாவது நம்மளால சுயமா நம்ம வந்து இது ரைட்டு அதை தப்பு அப்படிங்கறத சொல்றதோ இல்லை வாழ்க்கையில ஏதாவது ஒரு முக்கியமான நம்ம வந்து ஒரு டிசிஷன்ஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி நேரத்துல நம்மளுக்கு என்ன ஒரு தடங்கல்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ யூஸ்வலாக நீங்களே புரிஞ்சுக்கலாம், வயசாக ஆக நம்மளுக்கு வந்து நம்மளோட திங்கிங் கெப்பாசிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டு தான் இருக்கு. ஏன் அப்படிங்கிறதுனா நம்ம ரொம்ப அந்த அளவுக்கு நம்ம வந்து யோசிக்காததுனால தான். எப்போதுமே ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம நீண்ட காலத்துக்கு செய்யாம விட்டோம்னா அது எந்த வயசுல இருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி டிக்ளைனா போயிடும். நம்ம பாடியும் நீங்க பாத்துக்கலாம், நிறைய வாட்டி நம்மளுக்கு க்ரோத் அண்ட் டெத்து நடந்துட்டே இருக்கும் நம்மளோட ஒவ்வொரு செல்லுலையும். நம்ம வந்து ஒழுங்கா நம்ம உடம்ப பராமரிக்கல அப்படிங்கிறதுனா அந்த rate of death of cells வந்து ஜாஸ்தி ஆயிடும், rate of growth of cells வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அந்த ஒரு டிஸ்பாரிட்டி இருக்கும்போது நம்ம திங்கிங் கெப்பாசிட்டி, நம்ம ஆக்டிவிட்டீஸு, நம்மளோட ப்ராசஸிங் கெப்பாசிட்டி, காக்னிட்டிவ் பிஹேவியர், நம்ம சாதாரண ஒரு முடிவு எடுக்கிற ஒரு ஃபங்க்ஷன்ஸ், அது எல்லாமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது டிக்ளைன் ஆயிட்டே வரும். ஸோ இந்த மாதிரி டிக்ளைன் ஆயிட்டே வரும்போது நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம யாராவது ஏதாவது நம்மள கேட்டாங்கன்னா நம்மளுக்கே ஒரு ஷுவாரிட்டி இருக்காது. நம்ம சரி நம்ம சொல்றது ரைட்டு தானா அப்படிங்கிறது நம்மளுக்கே ஒரு அளவுக்கு, ஏன்னா we are not having entire information in hand. நம்ம ஒரு பக்கமாக தான் நம்ம யோசிப்போமா அப்படிங்கிறது நம்மளுக்கே ஒரு கேள்விக்குறியாயிடும். ஸோ ஒரு கம்ப்ளீட் லேக் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இருக்கிறதுனால ஒரு இன்ஃபார்ம்டு டிசிஷன் மேக்கிங்ல அவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டிசிஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுனா நம்மளுக்கு முதல்ல அந்த டிசிஷன் மேலே நம்மளுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை இருக்கணும். நம்ம சொல்கிற ஒரு டிசிஷன் கரெக்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை அதில் இருக்கணும். அதுவே இல்லை அப்படிங்கிற போது, அந்த கிளாரிட்டி இல்லாத போது நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு டிசிஷன் மேக்கிங்ல இல்லை நம்ம டிசிஷன் எடுத்து மற்றவங்களுக்கு அந்த ஆலோசனையாக சொல்றதுல அவங்களுக்கு ஒரு ஒரு பிடிப்பு இல்லாமல் அவங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நீங்க பாருங்க, நம்மளோட வீக் மெமரி. நம்ம வந்து என்னெல்லாம் சொன்னாங்க, என்னெல்லாம் ஃபேக்டர்ஸ் நம்ம வந்து அந்த டெசிஷன் மேக்கிங்ல நம்ம வந்து யோசிச்சு நம்ம அதை பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கும், அதுவுமே அவங்களுக்கு லேக்காக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து டோட்டலாக அந்த காக்னேட்டிவ் மெமரியும் இல்லாமல் அவங்க வந்து தானாகவே ஒரு முடிவு எடுத்து அது ஒருவேளை தப்பாக போயிடுவோம், அதனால நம்மளை யாராவது பிளேம் பண்ணிடுவாங்களோ, நம்ம டார்கெட்டாக ஆயிடுவோமோ அப்படிங்கிறதுனாலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப பெரிய லெவலுக்கு டிசிஷன் மேக்கிங்ல அவங்க போக மாட்டாங்க. நெக்ஸ்ட் நீங்க வந்து பாருங்க, நம்ம வந்து ஒரு சுச்சுவேஷனை வந்து நம்ம சிம்பிள் சுச்சுவேஷன்ஸா சொல்லிக்கலாம், இல்லை காம்ப்ளெக்ஸ் சுச்சுவேஷன்ஸா சொல்லிக்கலாம். ஸோ ஒரு சிம்பிள் சுச்சுவேஷன்னா மேபி அவங்களுக்கு வந்து ஈஸியாக அவங்களால வந்து ஒரு சொல்யூஷன் சொல்ல முடியும், ஒரு டிசிஷன் மேக்கிங்ல அவங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஆனா இதுவே ஒரு காம்ப்ளெக்ஸ் சொல்யூஷன் நம்ம தேடுறோம் ஒரு ப்ராப்ளம்க்கு, ஒரு சேலஞ்சுக்கு ஃபேமிலியில அப்படிங்கிறதுனா அவங்க முழுமைத்தனமா அவங்களால ஒரு டிசிஷன் மேக்கிங்ல இறக்க முடியாது. அண்ட் இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட மெமரி பவர் அப்படிங்கிறதும் நீங்க பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா டிக்ளைன் ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கு முழுமையா அந்த ரிட்டென்ஷன் ஆஃப் ப்ரெசன்ட் இன்ஃபர்மேஷன் அதுவுமே அவங்களுக்கு இருக்காது. ஸோ இந்த ஒரு டிஸ்பாரிட்டி, அது மெயின் காசஸ் அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பா ஓல்டேஜ் டிசீசஸ் தான் நம்ம சொல்லலாம். இதுல வந்து ஸ்டார்டிங்லேயே நீங்க பாத்தீங்கன்னா சரி நம்ம டயபெட்டிஸ் இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஹெல்த் சேஞ்சஸ்க்கு அவங்க மாத்திரை சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அதோட சைடு எஃபெக்ட்ஸ்னாலையும் அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கலாம். ரெண்டாவது அவங்களுக்கு மைல்டு டிப்ரெஷன் இருக்கலாம், இல்லை டிமென்ஷியா இருக்கலாம், இல்லை அவங்களோட காக்னிட்டிவ் பவர்ஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸிங், தாட் ப்ராசஸிங் அது எல்லாமே ஒரு மாதிரி கம்மி ஆகும்போது அவங்களோட செல்ஃப் ஒர்த்தும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது கம்மி ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு பெரிய லெவலில் அவங்க ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் ஒரு கான்ட்ரிபியூட்டராக அவங்களால இருக்கிறதுக்கு அவங்களுக்கு இயலாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல அவங்க நீங்க பார்த்தீங்கன்னா அந்த எல்டர்லி பீப்புள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி நம்ம எப்படி வாழ்ந்தோம், இப்போ எப்படி இருக்கோம், ஒண்ணுமே இல்லாம நம்ம போயிட்டோம், நம்ம இன்னுமே வாழ்ந்து என்ன யூஸுங்கிற அந்த ஒரு தாட் ப்ராசஸ்ல போயிட்டாங்கன்னா இன்னுமே அவங்களோட டிக்ளைன் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். அது வந்து அவங்களோட டெத்துக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு காரணமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு மாதிரி விட்ராவலா போயிட்டே இருப்போம், ஒரு அவங்களோட ஒரு ஷெல்லுக்குள்ள அவங்க போயிட்டே இருப்பாங்க. என்னால் இதுக்கும் உதவி பண்ண முடியல, வீட்லேயும் நான் வந்து ஒன்றுமே பண்ண முடியல, என்னால் சொசைட்டிக்கும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் வந்து கான்ட்ரிபியூட்டராக இருக்க முடியல, என்னால் பர்சனலாக எனக்கே நான் வந்து வேலை செய்யறது கூட எனக்கு வந்து ரொம்ப சிரமமாக போயிட்டு இருக்கு, நானே ஒரு டிபெண்ட்டாக இருக்கேன் மற்றவங்களுக்கு, என்னோட பேசிக் அன்றாட வாழ்க்கைக்கு. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களால எழுந்து ஒரு பல் தேய்க்கிறதோ, அவங்க குளிக்கிறதோ, இல்லை அவங்களால ட்ரெஸ் மாட்டிக்கிறதோ இதெல்லாமே அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். விமன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தலை சீவறதா இருக்கலாம். ஸோ பேசிக் திங்ஸே அவங்க வந்து ரொம்ப டிபெண்ட்டாக ஆக ஆக அவங்க இதுக்கெல்லாமே என்னால் பேசிக் நெசசிட்டிஸ்க்கே என்னால் வந்து ஒரு பெரிய கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டராக இருக்காத போது நான் வந்து பெரிய லெவலில் ஒரு லைஃபோட டிசிஷன் மேக்கிங்ல நான் எப்படி வந்து என்ன ஒரு கான்ட்ரிபியூட்டிவ் ஃபேக்டராக நான் நினச்சிக்கலாம் அப்படிங்கிறதுனாலே அவங்க ஒரு மாதிரி டிக்ளைன் ஆகிட்டே போவாங்க. அண்ட் நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி காலகட்டத்தில் அவங்களோட பொருளாதாரமும் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவல்ல இருக்காது. அவங்க ஒரு டிபெண்டா தான் இருப்பாங்க. ஸோ என்ன ஒரு டெசிஷன் இருந்தாலும் அவங்க வந்து மற்றவங்களோட டெசிஷனை ஒரு ஏத்துக்கிற ஒரு நிலைமையில தான் இருப்பாங்க. இதை எடுத்த உடனே அவங்க ஏத்துப்பாங்களா அப்படிங்கிறதுனா கண்டிப்பா கிடையாது. நிறைய ரெசிஸ்டன்ஸ் இருக்கும், நிறைய மனஸ்தாபங்கள் இருக்கும். அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, இவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னா அவங்களே அவங்க மனசுக்குள்ள வந்து ஒரு வார் நடத்துற மாதிரி அவங்க வந்து ஒரு ரீசனிங் பண்ணிட்டு இருப்பாங்க. யாராவது வந்து கேட்குற மாதிரி இருந்தாங்களா அவங்கள்ட்ட குறை சொல்ற மாதிரி, மேபி அவங்க மருமகளா இருக்கலாம், மகனா இருக்கலாம், பொண்ணா இருக்கலாம், மாப்பிள்ளையா இருக்கலாம், அவங்கள பத்தி அவங்க குறை சொல்ற மாதிரி இருக்கலாம். ஏன்னா அந்த கம்யூனிகேஷனே நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப லேக்கிங்கா இருக்கும். ஸோ இவங்க ஒரு சொல்ல அவங்க ஒரு சொல்லங்கிற அந்த ஒரு வாக்குவாதத்துல தான் போயிட்டு இருக்கோம் அவங்களோட அன்றாட வாழ்க்கையே. டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது நம்ம எப்போ ஒரு எல்டர்லி பீப்புளுக்கு நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனா ஒன்லி when அவங்களால ஒரு சுயமா அவங்களுக்கு யோசிக்க தன்மை இருக்கு அண்ட் வந்து அவங்களால வந்து அவங்கள பார்த்துக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து திறமை இருக்கு அப்படிங்கிறதுனா நம்ம கண்டிப்பா அவங்கள்ட்ட கொடுக்கலாம். அண்ட் இது வந்து கொஞ்சம் வயசாக ஆக மேபி ஒரு 60s 70s 80s அப்படிங்கிற போக போக இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டு தான் இருக்கும். அவங்களோட டிபெண்டன்சி ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிட்டு தான் இருக்கும். அண்ட் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ரொம்ப நாசுக்கா நம்ம வந்து அவங்கள்ட்ட அந்த விஷயத்தை கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு லைஃப் அப்படிங்கிறத பார்க்கும்போது எல்டர்லி அப்படிங்கிறத பார்க்கும்போது the second childhood அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஸோ எப்படி நம்ம ஒரு குழந்தையா இருக்கும்போது நம்ம அம்மா அப்பாட்ட நம்ம வந்து ஒரு டிபெண்டா இருந்தோமோ அதே மாதிரி தான் the last phase of our life elderly கப்புள்ஸும் அவங்களுக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குழந்தை தான் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வையில நம்ம பார்த்தோம்னா நம்ம வந்து அவங்களோட டெசிஷன் மேக்கிங்ல ஒரு சில்ட்ரனா இருக்கலாம், நம்ம தான் எடுத்து நம்ம அவங்களுக்கு செய்யற மாதிரி இருக்கும்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.